பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் அதிகப்படியான விமர்சனங்களை பெற்ற போட்டியாளராக வலம் வந்தவர் தான் மாயா. டூ பாயிண்ட் ஓ vikram போன்ற படங்களில் நடித்த மாயா பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கினார். நிகழ்ச்சி துவங்கிய இரண்டாவது வாரத்திலேயே மாயா வீட்டை விட்டு வெளியேறியிருப்பார். ஆனால் அந்த வாரம் எலிமினேஷன் இல்லாத காரணத்தால் மாயா தப்பித்தார். அதன் பிறகு சுமார் பத்து வாரங்களுக்கு மேல் நாமினேட் ஆகாமலே இருந்து வந்தார் மாயா. ஆனால் அவரின் டீமில் இருந்த ஒவ்வொரு போட்டியாளராக வெளியேறி வந்தனர். பலரை சேர்த்து கொண்டு மாயா விளையாடி வந்ததாக ரசிகர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இது மட்டுமல்லாமல் பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு வழங்கியதற்கு முக்கிய காரணமே மாயாதான் என பிரதீப் ஆண்டனியின் ஆதரவாளர்கள் மாயாவை சாடி வந்தனர். இவ்வாறு மாயா பல விமர்சனங்களை சந்தித்தாலும் எப்படியும் இறுதிப் போட்டி வரை சென்று விட்டார். இதுவே ரசிகர்களுக்கு ஷாக்கான விஷயமாக இருந்தது. மேலும் மாயா பிக் பாஸ் இறுதிப் போட்டியில் மூன்றாவது இடத்தையும் பிடித்து விட்டார். பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியே வந்திருக்கும் மாயா தற்போது எக்ஸ் தளம் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கிறார். பிக் பாஸ் டைட்டிலை வென்ற அர்ச்சனாவை வாழ்த்தி தான் முதலில் ட்வீட் செய்தார். அதன் பிறகு பிக் பாஸ் வீட்டில் தனக்கு கிடைத்த நட்புகளுக்காக ட்வீட் செய்தார். இதையடுத்து மாயா ஸ்குவாடில் இருக்கும் ஏஜென்ட்டுகளுக்காக ட்வீட் செய்திருக்கிறார். எக்ஸ் தளத்தில் மாயா கூறுகையில், Maya squad, I love you. என் மீது அன்பு வைத்ததற்கு, என் குறைகளை ஏற்றுக்கொண்டதற்கு, எனக்காக போராடியதற்கு நன்றி. அன்பு மழையில் நனைய வச்சிட்டீங்க. உங்கள் மீதான மரியாதையும் அன்பும் எப்பொழுதும் என் மனதில் இருக்கும். அந்த நூத்தி ஐந்து நாட்கள் மரண படுக்கையிலும் மறக்காது. உங்களுக்காக தான் வேலை பார்க்க போறேன். எல்லாமே உங்களுக்கு தான். நீங்கள் எப்பொழுதுமே என்னுடன் இருப்பீர்கள். என்னோட பாட்டில்ஸை நீங்க ஃபைட் பண்ணிருக்கீங்க. அதுக்கு கடைசி வரை நன்றியுடன் இருப்பேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் ரசிகராக நீங்கள் இருந்தால் என்னை மட்டும் ரசியுங்கள், மற்றவர்களையும் ரசியுங்கள். ஆனால் வேறொருவரை வெறுக்காதீர்கள். என்னை வெறுப்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை வெறுக்க வேண்டாம். வேணும்னா காதலிங்க. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். போய் நம்ம வேலையை பார்ப்போம். சந்திப்போம் என வாக்குறுதி அளிக்கிறேன். அன்புடன் பூவுடன் மாயா என தெரிவித்துள்ளார். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வந்த பிறகு தோழி பூர்ணிமா ரவியை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்பொழுது அக்ஷயாவும் அங்கு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.